வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களின் வாக்குகளை இலக்கு வைத்து அரசாங்க செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை இத்தாவில் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவி உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர். திருகோணமலை அல் அக்ஸா தேசிய பாடசாலையில் 37 மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை மற்றும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அனுசரணையுடன் நடைபெற்ற மாநாட்டில் அரச தாதியர்கள் சீருடையுடன் பங்கு பெற்றியமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் விளக்கம் கோரியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இருப்பதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது எதிர்வரும் புதன்கிழமையன்று அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாட்டின் சூரல் மலையில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 123ஆக உயர்ந்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் ஈரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் வாக்குகளை இலக்கு வைத்து அரசாங்க செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் வாக்குகளை இலக்கு வைத்தே அரசாங்க செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி குற்றம் சாட்டியுள்ளார். முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்க திட்டமிடலின்படி எந்தவொரு ஆணைக்குழுவையும் இங்கு கொண்டு வந்தால் அதற்கு தலை சாய்க்க மாட்டோம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். உள்நாட்டு பொறிமுறைகளுடன் தீர்வை பெற்றுக்கொள்ளுமாறு சர்வதேச அமைப்புகள் பல எங்களிடம் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு தீர்வை வழங்கும் சர்வதேசம் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஏன் செவிசாய்க்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் அவர் அங்கு தெரிவிக்கையில்,
வந்து மக்கள் தெளிவாக இருக்க வேணும். நாங்கள் அவர்கள் எங்களை வெருட்டுகிறார்கள், அவர்களிட்ட பதிவு இல்லை என்றதால் நாங்கள் காணா போனாக்களை தேட இல்லாதுன்ற உரிமை அவர்களுக்கு இல்லை. நாங்கள் காணா போன உறவுகளை 2009 தொலைத்து விட்டோமோ இல்லாட்டி காணாமல் ஆக்கப்பட்டதோ கைது செய்யப்பட்டதோ கையளிச்சதோட்டு சொல்லி நாங்கள் பதிவு நிரந்தரமாக பதிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த அமைப்புகள் வந்து பதிவு செய்ய வேண்டும் அதை எதிர்பார்க்காம தான் அந்த நேரத்திலே வந்து அந்த பதிவுகளை செய்த நாங்கள் அந்த பதிவின்படி எங்க இந்த உறவுகளையாவே தேடித்தர வேண்டிய தேவை இருக்கின்றது. இதுல வந்து மக்களை வந்து மழுங்கடிக்கிறது எப்படி என்று சொன்னால் அந்த அவையண்ட வாக்குகளுக்காகத்தான் இப்ப தீவிரமாக இதை வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுல வந்து நாங்க ஒருபோதும் எந்த ஒரு ஆணைக்குழுக்களை கொண்டு வந்தாலும் நாங்க அதுக்கு தலை சாய்க்க மாட்டோம் என்பதோடு வந்து இந்த சந்தர்ப்பத்திலே வந்து இங்கே இருந்த அரசாங்கத்தால் சர்வதேசத்திலேயும் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னா பல தரப்புகள் வந்து எங்களோட தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கின்றார்கள். உள்நாட்டு பொறிமுறைக்கு போனா என்ன, உள்நாட்டில தானே உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கலாம், வெளிநாட்டில் என்னென்று பிரச்சனை தீர்க்கிறது சொன்னா எல்லா நாட்டுக்கும் சர்வதேசம் பிரச்சனை தீர்க்குது, எங்களுக்கு மட்டும் அந்த நாட்டில பிரச்சனை தீர்க்கல, அது தீர்க்கலாம். அப்ப இதுல வந்து ரணில் ஐயா அவர்களை கொண்டு வாரதுக்காக அவர்கள் கை கொடுக்கிறார்களா, இல்லாட்டி உண்மையில எங்களுக்கான நீதியை பெற்று தருவதற்காக இப்படி வருகிறார்களா ரெண்டு கேள்விக்குறியில இருக்கின்றோம். ஆனா சர்வதேசத்தில அந்த உருவாக்கப்பட்டு கட்டவிட்டு இங்கே விடப்பட்ட அந்த அமைப்புகள் வந்து உண்மையிலே எங்களுக்கான நீதியை நாங்க பெற்றுக்கொள்ளுவோம். எங்கண்ட இதை சாட்டி அவர்கள் அமைப்புகளை உருவாக்கி நிதிகள் பெறுவதற்கு நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்புகளை எங்களை அதுக்கு வந்து பழிவாங்க பலிக்கிடாயாக்க வேண்டாம். ஏன்னா பாதிக்கப்பட்ட ஆட்கள் நிதிக்காக போராடையில நீதிக்காகத்தான் நாங்க போராடுகின்றோம்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பழ இத்தாவில் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவி உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை இத்தாவில் A9 சாலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தாயும் மகளுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். பாடசாலை ஒன்றிற்கு திரும்ப முற்பட்ட வேளை எதிரே வந்த டிப்பர் வாகனம் உந்துருளியுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்தவர்களை அங்கிருந்தவர்கள் உடனடியாக பளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆங்கில தின போட்டியொன்றிற்காக தனது மகளை பாடசாலைக்கு ஏற்றிச் சென்ற வேளை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை அல் அக்ஸா தேசிய பாடசாலையில் 37 மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர்.
திருகோணமலை அல் அக்ஸா தேசிய பாடசாலையில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 37 மாணவர்கள் கிண்ணியா தள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று நடைபெற்றுள்ளது. பாடசாலை வளாகத்தில் இருந்த குளவிக்கூடு கலைந்து இவ்வாறு மாணவர்கள் மீது கொட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளவிக்கொட்டுக்கு இலக்கான 21 மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் ஒருவரும் சிகிச்சையின் பின்னர் வீடு திரும்பியதாகவும் ஏனைய மாணவர்கள் தொடர்ந்தும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த குளவிக்கூட்டை அகற்றுவதற்கான நடவடிக்கையை பாடசாலை நிர்வாகம் உடனடியாக மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்று செலுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார சஜித் பிரேமதாச சார்பில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டியிடும் நோக்கில் கட்டுப்பணம் செலுத்திய ஆறாவது வேட்பாளராக சஜித் பிரேமதாச இணைந்து கொண்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச போட்டியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசு சொத்துக்களை தவறாய் பயன்படுத்தியமை மற்றும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியமை மற்றும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு கோரி நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் புதிய சுதந்திர முன்னணியின் தலைவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சுயேட்சையாக போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று ஜனாதிபதி செயலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரது ஆதரவை கோரும் கூட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பரந்த விளம்பரம் வழங்குவதற்காக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் கலந்துரையாடல் தொடர்பான படங்கள், காணொலி காட்சிகள் மற்றும் உத்தியோகபூர்வ செய்திக்குறிப்பு படிவங்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவதாக கூறும் ரணில் விக்ரமசிங்க காவல்துறை மா அதிபரை நியமிக்கும் பணியிலும் ஈடுபட்டுள்ளார். 1981ஆம் ஆண்டின் 15 மற்றும் 2023ஆம் ஆண்டின் தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் எண் 3 ஆகியவை இதன்போது கடைபிடிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் அனுசரணையுடன் நடைபெற்ற மாநாட்டில் அரச தாதியர்கள் சீருடையுடன் பங்கு பற்றியமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் விளக்கம் கோரியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் அனுசரணையுடன் நடைபெற்ற அகில இலங்கை தாதியர் மாநாட்டில் அரச தாதியர்கள் சீருடைகளுடன் பங்கு பற்றியமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. இது தொடர்பில் தகவல் வழங்கிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் AL Ratnayake குறித்த சந்திப்பில் சீருடை அணிந்த தாதியர்கள் இருந்தமை தொடர்பில் ஆணைக்குழுவிற்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தங்களுக்கு நேரடியாக தொடர்புடையது அல்ல என்றாலும் தங்களுக்கு கிடைத்த பல முறைப்பாடுகள் காரணமாக தாம் விளக்கம் கோரியதாக அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்ற அகில இலங்கை தாதியர் மாநாட்டில் கலந்து கொண்டதற்காக சுகாதார அமைச்சின் செயலாளர் தாதியர்களுக்கு கடமை விடுப்பு வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இருப்பதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அதன்படி நேற்று காலை வரை 80க்கும் மேற்பட்டோர் ரணிலுடன் இருப்பதாக உள்ளக வட்டாரங்கள் மூலம் தகவல் கிடைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் 69 லட்சம் வாக்குகளை பெற்ற கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைத்துச் சென்று அரசியல் மாற்றத்திற்கு உட்படுத்தினார். அதே நிலையில் நேற்று முன்னால் நடைபெற்ற கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் சமல் ராஜபக்ஷ மௌனமாகவே காணப்பட்டார் என்றும் சுட்டிக்காட்டிய விமல் வீரவன்ச, ஒருவேளை சமல் ராஜபக்ஷவுக்கு ஹார்மோன் ஊசி போடப்பட்டிருக்க வேண்டும், அதனால் அவர் சுறுசுறுப்பாக இல்லாமல் இருந்திருக்கலாம், இதனால் ஹார்மோன் வேலை செய்ய நேரம் எடுக்குமே என்றும் கேலியாக தெரிவித்திருந்தார். இதன்படி எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் மேடையில் ராஜபக்ஷ ஒருவர் தோன்றினாலும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது எதிர்வரும் புதன்கிழமை அன்று அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது எதிர்வரும் புதன்கிழமையன்று அறிவிக்கப்படும் என்று ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். பிரபல வர்த்தகரும் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு நபருமான தம்மிக்க பெரேரா மொட்டு கட்சியின் சார்பில் போட்டியிடுவார் என்று உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மைத்ரிபால சிறிசேன அப்பம் சாப்பிட்டு சென்றது போல் இல்லாமல் பசில் ராஜபக்ச ரணிலை வெற்றி கொள்வார் என கூறியுள்ளார். அத்துடன் நின்றுவிடாது தம்மிக்க பெரேராவை தேர்தலில் களமிறக்கி அவரை ஜனாதிபதியாக பதவியில் அமர்த்தும் வரையில் பசில் ராஜபக்ஷ தனது நகர்விலிருந்து வெளியேற மாட்டார் எனவும் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாட்டின் சூரல் மலையில் ஏற்பட்ட பாறை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 123ஆக உயர்ந்துள்ளது.
இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாடு அருகே சூரல்மலை பகுதியில் நேற்று அதிகாலை அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகள் காரணமாக இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 123ஆக உயர்ந்துள்ளது. நிலச்சரிவில் சிக்கிய 150க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் 70 பேரை இன்னும் காணவில்லை என்று அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். கேரளாவின் வயநாடு பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வயநாடு சூரல்மலை பகுதியில் இடைவிடாது கொட்டிய மழையால் நேற்று அதிகாலை முதல் லேசான நிலச்சரிவுகள் சில இடங்களில் ஏற்பட்டன. முன்னதாக அதிகாலை 2 மணியளவில் சூரல்மலை பகுதியில் முதலில் பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனை அடுத்து அதிகாலை 4:30 மணிக்கு இரண்டாவதாக மற்றொரு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகளால் வைத்திரி, வெள்ளேரிமலை, மேம்பாடி உள்ளிட்ட பல பகுதிகளில் பயங்கர பாதிப்பு ஏற்பட்டது. அட்டமலையில் இருந்து முண்டகை வரையிலான ஒரே ஒரு பாலம் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதேவேளை வயநாடு சூரல்மலை நிலச்சரிவில் 500 வீடுகள் சிக்கியிருக்கின்றன. இதனை அடுத்து இந்த வீடுகளில் சிக்கிய 1000 பேரை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் ஈரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் துறை பிரதானியும் அவ் அமைப்பின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டுள்ளார். ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து இந்த படுகொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹமாஸின் அரசியல் துறை பொறுப்பாளர் ஹனியா மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் ஆகியோர் இவ்வாறு தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக ஈரானிய படைத்தரப்பு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. ஹனியா ஈரான் ஜனாதிபதி மசூத் பிசாக்கியாவின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கு பெற்றியதன் பின்னர் இருப்பிடம் திரும்பிய நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைத்தரப்பால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் இந்த தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலிய அரசு எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. ஹனியா எவ்வாறு கொல்லப்பட்டார் என்பது குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. 62 அகவையுடைய ஹனியா 1980ஆம் ஆண்டு ஹமாஸ் இயக்கத்தில் இணைந்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.